விநாயகனையும் வேலவனையும் தொழுது குமரன் புகழ் மாலை என்னும் தொகுப்பில் அடுத்ததாக நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பக்கத்தில் சிக்கல் சிங்காரவேலன் கோயில் கொண்டுள்ள இடத்துக்கு அருகிலேயே பொரவச்சேரி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் மரகதத்தால் மரகதக் கல்லால் ஆன பச்சை முருகன் கந்தசாமி என்னும் பெயரோடு வீற்றிருக்கும் அந்த தலத்தினை பற்றி ஒரு பாடலினை காண்போம். எட்டுக்குடி, எண்கண், சிக்கல், பொரவாச்சேரி என்னும் நான்கு தலங்களிலும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய இந்த முருகன் சிலை வடித்த சிற்பியே நான்கு தலங்களிலும் வடித்தார் என்று ஒரு கல்வெட்டு செய்தி கூறுகின்றது. பன்னிரண்டு கரத்தோடு சந்திரகலையில் தனது இடது க இடது காலை மடித்த வண்ணம் வலது காலை தொங்க விட்டு கொண்டும் அமர்ந்த திருக்கோலத்தில் இந்த முருகன் மயில் மீது, அந்த மயிலோ வாயில் நாகத்தினை கவ்விக்கொண்டு உள்ளது. அவ்வாறு நில இருந்த நிலையில் இந்த பொரவாச்சேரி என்னும் ஊர், இந்த தலத்தில் வீற்றிருக்கும் முருகன் அமைந்துள்ளார். பொரவாச்சேரி என்றும் பொரவச்சேரி என்றும் பொரச்சேரி என்றும் பற்பல பெயர்களால் இந்த தலம் விளங்குகின்றது. வள்ளி தெய்வானையோடு இச்சாசக்தி கிரியாசக்தி என்னும் ரூபத்தில் வந்துள்ள வள்ளி தெய்வானையோடு விளங்குகின்ற இந்த கந்தன் அனைத்து நலங்களும் அருள்பவனாக பத்தொன்பதாம் நூற்றாண்டு அந்த காலத்தில் கட்டிய கோயிலின் பழமையோடு இங்கு அருள் புரிகின்றார். இந்த தலத்தின் படி இந்த விஷயங்களை எல்லாம் தொகுத்து இந்த பாடல் இடம்பெறுமாறு இப்பாடல் அமைத்துள்ள அமைக்க அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலின் சந்தம் என்ன? தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன முத்தைத்தரு பத்தி திருநகை என்று அருணகிரிநாதரின் முதல் பாடல் அந்த சந்தத்தில் எழுத முயற்சி செய்யப்பட்டுள்ளது. எட்டுக்குடி எண்கண் சிக்கல் பொரவச்சரி குட்டன் கந்தன் அரவம்தான் அலகில் கவ்விய மயில் மீது பச்சை நிற மரகத முருகன் இச்சை பல என்றும் தீர்த்திடும் மெச்சப்புகழ் மேலும் ஓங்கிடும் பொரச்சேரி சிக்கல் தலம் எட்டும் அருகினில் பக்கல் இரு சக்தி விளங்கிட கொக்கோ என சேவல் கொடியுடன் ஒரு சாமி சொக்கன் மகன் பக்தர் கருளிடும் உட்கண் திற ஞானம் உய்த்திடும் தத்தம் உரு வேட்கை வரங்களும் அருள்வாயே என்பதே இந்த பாடல். எட்டுக்குடி, எண்கண், சிக்கல், பொரவச்சேரி என்னும் நான்கு தலங்களிலும் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டதாக அந்த முருகனின் சிலாரூபம் அமைந்துள்ளது. குட்டன் கந்தன் குழந்தை சாமியாக, குழந்தை பாலகனாக விளங்குகின்றான் இந்த கந்தசாமி என்னும் பெயரோடு பொரவச்சேரி கந்தசாமி கோயில் என்றே அது வழங்கப்படுகின்றது. அரவம்தான் அலகினில், அலகு என்றால் மூக்கு, அரவம் என்றால் பாம்பு. பாம்பை அலகில் கொண்டு கவ்வியவாறு வீற்றிருக்கக்கூடிய மயில் மீது விளங்கிடும் இந்த கந்தசாமி தெய்வம். பச்சை நிற மரகத முருகன் இச்சை பல என்றும் தீர்த்திடும், வேண்டுவோர்க்கு வேண்டிய வரங்களெல்லாம் தந்து புகழெல்லாம் ஓங்குமாறு மெச்சப் புகழ் மேலும் ஓங்கிடும் பொரவச்சேரி சிக்கல் தலம் எட்டும் அருகினில். இந்த சிக்கல் சிங்காரவேலன் விளங்குகின்ற அந்த சிக்கலுக்கு அருகிலேயே இந்த தலமும் அமைந்துள்ளது. சிக்கல் தலம் எட்டும் அருகினில் பக்கல் இரு சக்தி விளங்கிட, இரு சக்தியாகிய இச்சாசக்தி கிரியாசக்தியாகிய வள்ளி தெய்வானையுடன் விளங்குகின்றான் இந்த கந்தசாமி. கொக்கோ என சேவல் கொடியுடன் ஒரு சாமி சொக்கன் மகன் பக்தர் கருளிடும், சிவபெருமானின் மகனாக விளங்கும் இந்த சிவபாலன் உட்கண் திற ஞானம் உய்த்திடும், நம் உள்ளே அகத்தே விளங்குகின்ற ஒளி பெற்று விளங்குகின்ற ஞான கண்ணை திறக்கும் அருளோடு விளங்குகின்றான். மற்றும் தத்தம் உரு வேட்கை வரங்களும், யார் யார் என்னென்ன வேண்டுதல்கள் வைக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கேட்டவோர்க்கு கேட்டபடி வரங்களையும் அருள்பவனாக விளங்குகின்றான் இந்த கந்தசாமி என்றவாறு இந்த பாடல் நிறைவுறுகின்றது. முருகன் திருவடிகளே சரணம்.